கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் தொடர்ந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்களை குறித்து வாசித்து வருகிறோம். இந்த நாளிலும் ஒரு அற்புதத்தை குறித்து நாம் வாசிக்கலாம். இந்த நாளிலும் நாம் வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட அற்புதத்தின் தலைப்பு இயேசு கடலின் மேல் நடத்தல். இந்த பகுதி எங்கு இருக்கிறது என்று நாம் பார்க்கிற பொழுது மத்தேயு பதினாலாம் அதிகாரம் வசனங்கள் இருபத்தி இரண்டிலிருந்து முப்பத்தி மூன்று முடிய, மார்க்கு ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐம்பத்தி இரண்டு முடிய, யோவான் ஆறாம் அதிகாரம் வசனங்கள் பதினாறிலிருந்து இருபத்தி ஒன்று முடிய. பிரியமானவர்களே, இந்த பகுதியை நாம் பார்க்கிற பொழுது யோவான் மாற்குவை பார்க்கிலும் மத்தேயு அவர்கள் அதிக தகவலை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஆகையினாலே நாம் மூன்று சுவிசேஷ பகுதியை வாசிக்காமல் மத்தேயு மாத்திரம் நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். மத்தேயு பதினாலாம் அதிகாரம் இருபத்தி இரண்டிலிருந்து முப்பத்தி மூன்று முடியும். இயேசு ஜனங்களை அனுப்புகையில் தம்முடைய சீஷர்கள் படவில் ஏறி தமக்கு முன்னே அக்கரைக்கு போகும்படி அவர்களை துரிதப்படுத்தினார். அவர் ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு தனித்து ஜெபம் பண்ண ஒரு மலையின் மேல் ஏறி சாயங்காலம் ஆனபோது அங்கே தனிமையாயிருந்தார். அதற்குள்ளாக படகு நடுக்கடலிலே சேர்ந்து எதிர்காத்தடித்தபடியால் அலைகளினால் அலைவுபட்டது. இரவின் நாலாம் ஜாமத்திலே இயேசு கடலின் மேல் நடந்து அவர்களிடத்தில் வந்தார். அவர் கடலின் மேல் நடக்கிறதை சீஷர்கள் கண்டு கலக்கமடைந்து ஆவேசம் என்று சொல்லி பயத்தினால் அலறினார்கள். உடனே இயேசு அவர்களோடு பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதீருங்கள் என்றார். பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நீரானால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்றான். அதற்கு அவர், வா என்றார். அப்பொழுது பேதுரு படவை விட்டு இறங்கி இயேசுவினிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தான். காற்று பலமாயிருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில், ஆண்டவரே, என்னை இரட்சியும் என்று கூப்பிட்டான். உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார். அவர்கள் படவில் ஏறின உடனே காற்று அமர்ந்தது. அப்பொழுது படவில் உள்ளவர்கள் வந்து, மெய்யாகவே நீர் தேவனுடைய குமாரன் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டார்கள். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஒரு பகுதியை வாசித்தோம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடலின் மேல் நடந்து வந்த இந்த சம்பவத்தை மத்தேயு, மார்க்கு, யோவான் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். மார்க்கு, யோவான் ஆகிய இருவரும் பேதுரு கடலின் மேல் நடக்கிற சம்பவத்தை எழுதவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடலின் மேல் நடந்து வந்ததாக அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, இன்று நாம் ஒரு பகுதியை வாசித்தோம். தொடர்ந்து வேறொரு அற்புதத்தை குறித்து இன்னொரு பகுதியிலே நாம் பார்க்கலாம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.